அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது முன்னோர்கள் சொன்ன செல்வ மகாலட்சுமி இருக்கும் இடங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அந்த இடங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம முறைப்படி வழிபட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா செல்வமும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் வளமான வாழ்க்கை நம்ம கிடைக்குங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முதல்ல பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமாலோட மார்பு. அதாவது திருமகள் வந்து பாத்தீங்கன்னா திருமாலோட மார்பு பகுதியில் இருக்கிறாங்க. அதாவது பெருமானை நம்ம கும்பிடும்போது அவரோட மார்பு பகுதி சேர்த்து நம்ம கும்பிட வேண்டியது இருக்கும். அப்படி கும்பிடும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து திருமாலை கும்பிடாமல் வெறும் திருமகளை மட்டுமே கும்பிடுறது தவறான ஒன்று. திருமாலை நீங்க பார்க்கவே ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு கும்பிடுற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பசுவோட பின்புறம். பசுவோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்காங்க. அதுல மகாலட்சுமி வாசம் செய்யற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா பசுவோட பின்பகுதி. காலையில தினமும் அந்த இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு பசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருகம்பில் சாப்பிட கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அதே போல யானையோட தும்பிக்கை, யானையோட தும்பிக்கையிலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமகள் வீற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா தாமரை மலர். நம்ம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம கும்பிடும்போது தாமரை மலர்கள் வச்சு நம்ம வழிபட்டு வந்தோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து திருவிளக்கு. பூஜைல வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க திருவிளக்கு ஏற்றி நீங்க பூஜை பண்ணும்போது அது மூலியமாகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அதனால தினமும் சாயந்தரம் 6 மணிக்கு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரோட வீட்லயுமே நீங்க வந்து விளக்கை ஏற்றி கும்பிடும்போது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் சந்தனம். சந்தனம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உடலை குளிர்ச்சி கொடுத்து நம்ம உடல்ல வந்து திருமகள் தங்குறதுக்காக அருள் கொடுப்பாங்க. அதனால தினமும் வந்து சந்தனத்தை வந்து நம்ம நெத்தியில் பூசிட்டு வரனால திருமகள் நம்ம கூட இருப்பாங்க. அடுத்தது தாம்பூலம். நம்ம ஏதாவது நல்ல காரியங்களுக்கு போகிறோம், இல்லை நல்ல காரியங்கள் எதுவாக செஞ்சாலும் நம்ம தாம்பூலத்தோட ஆரம்பிக்கிறப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட மகாலட்சுமி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய இந்த பஞ்ச கவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருமகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அதுலயும் முக்கியமா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கோமியம். கோமியம் வந்து பாத்தீங்கன்னா அதை வீட்டு வாசல் இல்லை வீட்டுல எல்லாம் தெளிக்கும் போது நம்ம வீட்டுல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வீட்டை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளோட உள்ளங்கை, உள்ளங்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்காங்க. அதனால நம்ம காலையில எழுந்த உடனே முதல் வேலையை நம்ம உள்ளங்கை பார்த்துட்டு வர ஆரம்பிச்சாலும் நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சுத்தமான கன்னி பெண்கள், கன்னி பெண்களை நம்ம எப்பயுமே தாயா மதிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல பசுமாட்டோட கால் தூசு, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பசுமாடோட கால் தடம் பட்ட இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த ஒரு பாவமும் நிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால அதோட தூசு பட்டுச்சுனால் அந்த இடத்துலயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் கொளிக்கும். அதனால அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே மாடு வச்சிருப்பாங்க. புதுசா எந்த ஒரு வீடு கட்டினாலும் பசுமாட்டை வந்து வீட்டுக்குள்ள உள்ள விடுவாங்க.
அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து வேள்வி நடத்துவாங்க, அதாவது ஹோமம் நடத்துவாங்க இல்லைங்களா? அந்த ஹோமத்தோட புகை வந்து வீட்டுல எல்லா மூலையிலையும் படணும்னு நினைப்பாங்க. குறைஞ்சது உங்களால முடிஞ்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு கணபதி ஹோமமாச்சும் வீட்டில் நடத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வில்வ மரம். வில்வ மரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கிறாங்க. வில்வ மரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த மரம். அந்த மரத்துல மகாலட்சுமி இருக்கிறாங்க. அதே மாதிரி சங்கு, வெண்ணிற சங்கு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலம்புரி இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்களே, எல்லா சங்குலையுமே உங்களுக்கு வந்து மகாலட்சுமியோட வாசம் கண்டிப்பாக வரும். அடுத்தது நெல்லி மரம். நெல்லி மரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் எப்படி நமக்கு ஒரு ஆயில கொடுக்குமோ அதே மாதிரி நெல்லி மரத்தை நம்ம கரெக்டான முறைப்படி வழிபட்டு வந்துட்டு இருந்தோம்னா செல்வ செழிப்போட வளமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்யறவங்க, நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களோட மனசுலையும் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புறாக்கள். அதுலயும் இந்த வெள்ளை நிற புறாக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த புறாக்கள் அதிகமா எங்க இருக்கோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு களங்கமும், அதாவது ரொம்ப வெளிப்படையா பேசிட்டு இருக்கிற பெண்கள் இருக்கும் இடத்துலயும் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தானியங்களை வந்து குமிச்சு வைக்கக்கூடிய இடம். அதே மாதிரி இந்த கல்லு உமி இந்த மாதிரி இல்லாமல் உண்மையான, அதாவது தானியங்கள் குமிக்கிற இடத்துல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்லெல்லாம் போட்டு எடைக்காக ஏத்துவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுத்தமா இருக்கக்கூடிய இடத்துலையும் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. யார் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே ரொம்ப பணிவோடையும் நல்லபடியா பேசிட்டு வராங்களோ அவங்களுடைய மனசுலயும் மகாலட்சுமி இருக்காங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய மனசுல இருக்காங்க. யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பேச்சால துன்புறுத்தாதவங்களோட நாவிலையும் மகாலட்சுமி இருக்காங்க. எப்பயுமே சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடை வந்து நல்லா மென்னு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுற ஒவ்வொருத்தரோட உடல்லையும் மகாலட்சுமி இருக்காங்க. பெண்களை வந்து பாத்தீங்கன்னா தாயாவும் தெய்வமாவும் நினைக்கிறவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கிட்டையும் மகாலட்சுமி இருக்காங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம போடுற துணி, நம்ம நடந்துக்கிற முறை, நம்ம எப்பயுமே சுத்தமா இருக்கிறோம், இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம கிட்ட எப்பயுமே நமக்கு வந்து மகாலட்சுமி நம்ம கூட இருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொண்டு போனது. இதெல்லாம் சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முறைப்படி நம்ம இது பண்ணமாவே நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாகவும் நல்லபடியாகவும் செல்வ செழிப்போட வளங்களோடும் செல்லும். மிக்க நன்றி.